ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா c drive D டிரைவில் உள்ள டெம்ப்ரரி ஃபைல்ஸ் தான் கிளியர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து விண்டோஸ் ஆர் அதை அழுத்துங்க, ஒரு ரன் கமாண்ட் ஓப்பன் ஆகும். அதில் வந்து க்ளீன் எம்ஜிஆர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இது மாதிரி விண்டோ வந்து பாப்பப் ஆகும். இதில் சி நமக்கு ஃபஸ்ட்டு வந்து சி, இதே மாதிரி அம்புக்குறி ஒன்று கீழே இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணால் டிஇலாம் வரும். நம்ம ஃபஸ்ட்டு சி பார்ப்போம், ஓகே கொடுத்துருவோம். இந்த விண்டோ பாப்பப் ஆகும். இதில் வந்து க்ளீன் அப் அப் ஃபைல்ஸுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள், ஓகே கொடுங்க. இது வந்து டெம்ப்ரரி ஃபைல்ஸ், எந்தெந்த ஃபைல்ஸ் எத்தனை எம்பின்னு கால்குலேட் ஆகியும் வரும். நெக்ஸ்ட்டு விண்டோ ஒன்று பாப்பப் ஆகும், கால்குலேட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி விண்டோ வந்து பாப்பப் ஆகும். இதில் உள்ள டெம்ப்ரரி ஃபைல்ஸ் என்னென்ன உங்களுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் டிக் கொடுங்க. எனக்கு தேவையானதை நான் டிக் கொடுக்குறேன். மேக்ஸிமம் டெம்ப்ரரி ஃபைல்ஸ் அதை டிக் கொடுத்துருங்க. ரீசைக்கிள் பின் அதை டிக் கொடுத்துருங்க. எம்பி அதிகமாக எதுவும் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் டிக் கொடுத்துருங்க. இதெல்லாம் சியில் வந்து டெம்ப்ரரியாக ஸ்டோர் ஆகும். இந்த ஃபைல்ஸ்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணாலே நம்ம பிசி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று உங்கள்கிட்ட என்ன சொல்கிறதுனா, சியில் வந்து என் டெஸ்க்டாப்பில் எந்த ஃபைலுமே வைக்காதீங்க. ஓகே கொடுத்துருவோம். பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ண கேட்குது, டெலீட் ஃபைல்ஸு கொடுத்துருவோம். இது வந்து கொஞ்ச நேரம் ஓடும். இதே மாதிரி தான் அதே விண்டோஸ் ப்ளஸ் ஆர் அழுத்துங்க, க்ளீன் எம்ஜிஆர்னு டைப் பண்ணுங்கள். சி கீபோர்டில் அடுத்த டியை செலக்ட் பண்ணுங்கள், இயை செலக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒன்று ஒன்றையும் பண்ணுங்கள். ஓகே ஓகே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.